வணக்கம். ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு புத்தம் புதிய ஜப்பான் வடி வேன்கள் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வேன்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வடி வேன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜப்பானில் உற்பத்தி செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஸ்ரீலங்காவுக்கு தற்சமயம் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு சுசுக்கி கம்பெனியான் வடி வேன் தான். உங்களுக்கு தெரியும், கூடுதலாக ஜப்பானில் சுசுக்கி கம்பெனி ஆரம்ப காலத்தில் வந்த வடி வேன். உங்களுக்கு பாவனை இதை பற்றி தெரியும். நான் இந்த வேனை பற்றி முழுமையாக பார்ப்போம். இது வந்து ஜப்பானில் ஒரு சில கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நான் ஓனர்ட்ட நம்பரை என் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியும், கூடுதலாக இப்போ வார வாகனங்கள்லாம் ஜப்பானில் ஐயாயிரம் ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடினபடியாக வருது. பாருங்க உள்பக்கங்களை. கூடுதலாக இது வந்து வியாபாரம் செய்கிறார்கள் தான் இதை கூட விரும்பினோம். அதாவது சிறு தொழில் செய்கிறார்கள், கடை வச்சுக்கிறார்கள் தான் கூட விரும்பினோம். எல்லாம் ஜப்பான் டயர்கள், எக்ஸா வீல்கள் எல்லாம் புத்த புதுசாகவே இருக்குது, உங்களுக்கு தெரியும். சுசுக்கி கேரி, அதாவது ஒரிஜினல் ஜப்பான் டீசலு நல்லா வே வேலை செய்யக்கூடிய வேன் இது வந்து வடி வேன். ஏற்கனவே ஆரம்ப காலங்களில் இந்த வேன் தான் நின்றது, கூடுதலாக எல்லாரும் விரும்பினது. அதுக்கு பிறகுதான் பட்டாக்கள் பொலரோக்கள் வந்தது. தற்சமயம் ஜப்பான் இந்த வடிக்கு கூடுதலான ஆட்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இது வந்து அறுநூற்றி ஐம்பது சிசி, கூடுதலாக அறுநூற்றி ஐம்பது சிசி தான் இந்த வடி வேன் வருது. இதில் வந்து கூடுதலாக வேறு வேறு மாடல்லையும் வர்றது, டொயாட்டாண்டையும் வாரது, மிக்சிண்டையும் வாரது. ஆனால் இது வந்து சுசுக்கின்ற ஒரு சில்வர் கலரில் வந்திருக்கு. அதை விட இங்கே கூடுதலான கார்களும் விற்பனைக்காக நிற்கு. இந்த வேன் நீங்கள் எடுக்க வேணும்னு சொன்னால் இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஹெச்எம் பிரதர் கார் சேல். இது வந்து பருத்துறை ரோட்டு, ஆனப்பந்தி, யாழ்ப்பாணம். ஆனப்பந்தி உங்களுக்கு தெரியும், கூடுதலாக நல்லூர் அருகே போகிற ரோட், நல்லூர் ரோட், பருத்துறை ரோட்டில் கோயின் பெரல் ரோட். நான் ஓனர்ட்ட நம்பரை என் டிஸ்பிளேயில் போடுவேன். அதை விட உள்பக்கங்களையும் இருக்கா பார்ப்போம். பாருங்க, ஜப்பான்லேருந்து வந்தபடியே நிற்கும், பிராண்ட் நியூவாக நிற்கும். உங்களுக்கு தெரியும் அங்கத்தைய பாவனை. அது வந்து சில கிலோமீட்டர் ஓடினபடியாக நிற்கு. நூற்றி இருபது ஸ்பீட். அதை விட ஒரு ரேடியோ ஒன்று வரும். அவ்வளோ normal model, A C, power steering. ரெண்டு பேர் தான் இருக்கலாம் டிரைவரோட, இன்னும் ஒரு நாள் முன்னுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு டேஷ்போர்ட், கியர் மேனுவல், அஞ்சு கியர், ரிவர்ஸோட ஆறு கியர்.
இந்த சுசுகி வடி வேனுக்கு ஓனர் சொல்கிற விலை ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். இது வந்து புதிய வேனோட விலை தான். இது வந்து நிர்ணயிக்கப்பட்ட விலை தான். நீங்கள் இந்த ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. இங்கே வந்து இன்னும் கூடுதலான புதிய வாகனங்கள் நிற்க, அதை பற்றி நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. அதை விட இது வந்து கூடுதலான சிறு தொழில் செய்கிறார்கள், கடை வச்சுக்கிறார்கள், சின்ன பிஸ்னஸ் செய்கிறார்களுக்கு இந்த வேன் வந்து நல்ல பொருத்தமாக இருக்கும். இது கன பேர் என்ன கேட்டிருந்தவை, இந்தியன் வாகனங்களை விட ஜப்பான் புதிய வாகனம் வந்தால் போட சொல்லி அவைகளுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் தெளிவான விவரங்களை ஓனரோடு எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இது வந்து அணு அறுநூற்றி ஐம்பது சிசி டீசல் வந்து பதினெட்டு கிலோமீட்டருக்கு மேலே வேலை செய்யும். லோட் போட்டால் பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மட்டும் டீசல் வேலை செய்யக்கூடிய இன்ஜின். கூடுதலாக அதுக்காக தான் கூட வடி வாகனங்களை விரும்புகிறது. அதை விட நார்மல் மாடல் தான் பிராண்ட் நியூவாகவே இருக்குது, குறை சொல்கிற மாதிரி இல்லை. இது வந்து இன்றைய தான் இறக்குமதியாகி விற்பனைக்காக இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் யாழ்ப்பாணத்துக்கு எல்லா வாகனமும் வந்திருக்கு. இந்த வடி வேன்கள் கூட வரையில எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தது, வடி வேன் வருமா வந்தால் போட சொல்லி வீடியோ. அவைக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். கன பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்தது ஜப்பான் வாகனம் எடுக்க வேணுமென்று, ஜப்பான் வடி வாகனங்கள் எடுக்க வேணுமென்றது. அதன் விலை வந்து ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபான்னு இந்த வேனோட விலை. உங்களுக்கு தெரியும் இந்தியன் இப்போ புது வாகனங்கள் என்ன விலை போகுதுன்றதை. இந்த வேன் பற்றி மேலதிக தகவலுக்கு ஓனரோட எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.